இப்படிதான் ஒரு ஊருக்கு பேச போயிருந்தோம். பட்டிமன்றம் நடத்துறதுக்காக எங்க குழுவோட போயிருக்கோம். நான் போய் உட்கார்ந்து ஹலோ அப்படின்னா லோ அப்படிங்க, ஹலோ அப்படின்னா லோ அப்படிங்க, ஹலோ அப்படின்னா லோ அப்படிங்க. தம்பி மைக்கார தம்பி, இந்த மைக்கை கொஞ்சம் வந்து சரி பண்ணி கொடு சாமி அப்படின்னு கூப்பிட்டேன் நான். அந்த மைக்கார தம்பி வந்து இதை கழட்டி பார்த்தான், இதை கழட்டி பார்த்தான், இதை கழட்டி பார்த்தான், இதை கழட்டி பார்த்தான், கடைசியில மைக்கு ஸ்பீக்கர் தான் சரியில்லைன்னு சொல்லிட்டு போயிட்டான். என்ன சொன்னான்னு நீங்க நினைச்சுக்க கூடாது, உண்மையிலுமே பக்கத்துல இருக்கிற ஸ்பீக்கர் சரியில்லைன்னு சொல்லிட்டு போயிட்டான். சரி இதுதான் போகட்டும்னு இன்னொரு ஊருக்கு பட்டிமன்றம் நடத்துறதுக்காக வேண்டி போயிருந்தோம். அங்க பட்டிமன்றம் எல்லாம் சிறப்பா நடந்துச்சு. மறுநாள் ஆன்மீக சொற்பொழிவுக்காக வேண்டி என்ன கூப்பிட்டு இருந்தாங்க. அங்க போய் சொற்பொழிவு பண்ணலான்னு சொல்லிட்டு போனேன். சரி இதே மாதிரி பிரச்சனை ஒண்ணு வந்துச்சு. நாங்களும் எவ்வளவோ பேசுறோம், எங்க வாயிலிருந்து பேச்சு தான் வருது, ஆனா மைக்ல இருந்து வெறும் காத்து தான் வருது. ஹலோ அப்படின்னு எவ்வளவோ பேசினாலும் வெறும் காத்து தான் வந்துச்சு. சரி பரவாயில்லைன்னு வந்துட்டோம். இனி ஒரு நாள் கல்லூரிக்கு என்ன பேசுற கூப்பிட்டு இருந்தாங்க. சரின்னு போயிருந்தேன். உங்களை மாதிரி ஒரே வெகு மாணவர்களோட ஒரே கூட்டம், ஐயாயிரம் பத்தாயிரம் மாணவர்கள் இருந்தாங்க. அதை பார்த்தது எனக்கு ஒரே குஷி தாங்க முடியல. அடடா நம்ம பேச்ச கேட்கறதுக்கு இத்தனை பேர் ரசிக பெருமக்கள் வந்திருக்காங்களேன்னு ஒரே சந்தோஷம் எனக்கு. சரி பின்னாடி எல்லாரும் பசங்கெல்லாம் நிறைய உட்கார்ந்துருந்தாங்க. தம்பி நான் பேச ஆரம்பிச்சுட்டேன், உங்களுக்கு கேக்குதா பின்னாலேன்னு கேட்டேன். அந்த பசங்க சொன்னாங்க கேக்கல, நீங்க பேசுங்க அப்படின்னு. சரி இதுதான் பரவாயில்லைன்னு சொல்லி ரொம்ப மனவேதனையோட வந்திருந்தேன். வீட்டுல இருக்கும்போது ஒரு கல்யாண வீட்டுக்காரர் வந்தார். அந்த கல்யாண வீட்டுக்காரர் என்ன சொன்னாரு, எங்க வீட்டுல இப்படி ஒரு கல்யாண விசேஷம் வச்சிருக்காங்க, நீங்க கண்டிப்பா வந்து ஒரு சொற்பொழிவு பேசி தரணும், கண்டிப்பா நீங்க வரணும். நான் சொன்னேன், அங்கெல்லாம் அவங்க வாட்டுக்கு பேசிட்டு இருப்பாங்க, என் பேச்ச யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க, நான் வரமாட்டேன். நான் எவ்வளவோ சொல்லி பேக்கிறேன், அப்பா என் பேச்ச யாருமே அங்க கேட்க மாட்டேங்க, அவர் கேட்க மாட்டேங்கிறார். எப்படியாவது வந்து பேசி கொடுங்க, நீங்க எவ்வளவு பெரிய பேச்சாளர், யூடியூப்ல எல்லாம் இருக்கிறீங்க, கல்லூரியில வேற பேராசிரியர் ஹச்சோடியா இருக்கிறீங்க, நிறைய பக்கம் போய் பட்டிமன்றம் பேசியிருக்கிறீங்க, மலேசியா சிங்கப்பூர்லாம் போயிட்டு வந்திருக்கீங்க, கண்டிப்பா நீங்க வந்தேதான் ஆகணுங்கிறார். சரி வேற வழி இல்லாம போயிட்டேன். போயிட்டு பத்து பா பத்து பாட்டு எட்டு தொகை கொஞ்சம் குறுந்தொகை எல்லாத்தையும் எடுத்து விட்டேன். ஏன்னா பெருந்தொகையும் வாங்கிட்டேன், வேற வழி இல்லை. பெரியோர்களே தாய்மார்களே நான் ஆரம்பிச்சு இதை கொஞ்சம் பேசியிருப்பேன். உடனே பொண்ணு மாப்பிள்ளைக்கு கிஃப்ட் கொடுக்குறேன் வேறு வழின்னு ஒரு முந்நூறு பேர் திம்மு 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 திம்முன்னு வந்தாங்க. என்னை அப்படியே ஓரமா தள்ளி விட்டுட்டு மேடைக்கு போயிட்டாங்க. நான் தனியா நின்னு பெரியோர்களே தாய்மார்களேன்னு அதையவே திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கேன். ஏன்னா யாருமே நான் பேசுறதை கவனிக்கல. உடனே ஒரு பாட்டிமா வந்து சொன்னாங்க, ஏமா இங்க கஷ்டப்பட்டு நின்று பேசிட்டு இருக்கிற, அந்த ரூமுக்குள்ள போய் நின்று பேசு, உனக்கு பிரச்சனையே இருக்காதுன்னு சொல்லி. நான் நொந்து போய் வந்துட்டேன். இப்படி நாங்க ஒவ்வொரு பக்கம் போனாலும் ஒவ்வொரு பிரச்சனைங்க வரும். ஒண்ணு ஆடியன்ஸ் கரெக்டா இருந்தா ஆடியோ கரெக்டா இருக்காது, இல்ல ஆடியோ கரெக்டா இருந்தா ஆடியன்ஸ் கரெக்டா இருக்க மாட்டாங்க, இல்ல இது ரெண்டும் கரெக்டா இருந்தா எங்க கூட இருக்கிற செட்டு கரெக்டா இருக்காது. இதுகளே வந்து நம்மளை பாடா படுத்தும். ஆனா இந்த கரெக்டு பழையத்துக்கு ஒரு ராசி இருக்கு பாருங்க. பக்காவான ஆடியன்ஸ் இந்த ஒன்பது மணிக்கும் முழிச்சு எங்க பட்டிமன்றத்தை கேட்கறதுக்காக வேண்டிய வந்திருக்கீங்க.
ஏழு மணிலிருந்து உட்கார்ந்துருக்கிறோம்.
உங்களுக்காகவே வந்து நின்னு ஒத்த கால நாங்க ஏழு மணில இருந்து நின்னுட்டு இருக்கிறோம். ஒன்பது மணிக்கு எப்படியாவது சாமிஜி அவங்களும் பூஜையை முடிச்சிருவாங்க, நாங்க பட்டிமன்றம் நடத்திட்டு தான் போகணும். நாங்களும் ரெண்டு மணி நேரமா வெயிட் பண்ணி ஒரு வழியா மேடையை பிடிச்சி மேக்கப் எல்லாம் வேற கலைஞ்சு போச்சுன்னு இந்த பிள்ளைகளுக்கு வேற ஒரே நீங்க மட்டும் கலரா இருக்கிறீங்க, நாங்கெல்லாம் இவ்வளவு மேக்கப் போட்டு வந்து ஒன்னும் பிரயோஜனம் இல்லையேன்னு சொல்லி இருந்தாலும் பரவாயில்லைன்னு மனம் தளராம வாங்கன்னு சொல்லிட்டு பட்டிமன்றத்தை கூட்டு வந்து ஒரு வழியா இந்த செட்டப் எல்லாம் ரெடி பண்ணி நாங்க அப்படியே உட்காந்துட்டோம். நீங்க வேற செட்டப் நினைச்சு கூடாது, ஒன்லி பட்டிமன்ற செட்டப் தான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன்.